வணக்கம். Dinakuyil செய்திகள். புதிய விமானம் நிலையம் அமைக்க எதிர்ப்பு. ஏழு கிராம மக்கள் வாழ்வாதாரம் அழியும் என்பதால் கிராம மக்கள் போராட்டம் தீவிரம். அகில இந்திய புண்ணிய தலமான ராமேஸ்வரத்துக்கு நாடு முழுவதும் இருந்து ஆண்டுக்கு சுமார் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். அவர்கள் பெரும்பாலும் மதுரை மற்றும் திருச்சி மார்க்கமாக பேருந்து மற்றும் ரயில் மூலம் வருகின்றனர். ராமேஸ்வரத்துக்கு விமானம் மூலம் யாத்திரை சுற்றுலா வருபவர்கள் விமானத்தில் மதுரை வரை வந்து பின்னர் நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவை நாலு மணி நேரம் கார் அல்லது இதர வாகனங்களில் பயணம் செய்து வர வேண்டியுள்ளது. இதனால் பெருமளவில் நேர விரயம் ஆகிறது. இதனால் ராமநாதபுரம் பகுதியில் விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்பது ராமேஸ்வரம் வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்களின் வேண்டுகோளாக இருந்து வந்தது. இந்நிலையில் மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர் வில்சன் கேட்ட கேள்விக்கு மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி கடந்த பிப்ரவரி மூன்றாம் தேதி எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில், உதான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம், தஞ்சை, வேலூர், நெய்வேலி ஆகிய நான்கு இடங்களில் விமான நிலையம் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் ராமநாதபுரம் மக் விமான நிலையத்துக்கு முப்பத்தி ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இடம் தேர்வில் ஈடுபட்ட அதிகாரிகள் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சிக்குட்பட்ட கும்பரம் ஊராட்சி பகுதியை தேர்வு செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சிக்குட்பட்ட கும்பரம் ஊராட்சியில் ஏழு கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் குறிப்பாக ராமன் வலசை, வடக்கு கும்பரம், பூசாரி வலசை, தெற்கு கும்பரம், கல்லுக்கிணறு வலசை, கோகுல் நகர், ஏடி நகர் உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த மக்கள் வசித்து வருவதாக சொல்லப்படும் நிலையில் அங்கு விமான நிலையம் அமைக்கப் போவதாக வெளியான தகவலால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதில் கும்பரம் ஊராட்சி பகுதியில் சுமார் ஆயிரம் குடும்பங்கள் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் வாழும் சிறு குறு விவசாயிகள், விவசாய கூலிகள், தென்னை விவசாயத்தை நம்பியே பெரும்பாலான ஏழை எளிய நடுத்தர மக்கள் வசித்து வருகிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம், குடும்ப சூழல் எங்கள் பகுதியில் உள்ள தென்னை மரங்களை நம்பியே முழுவதுமாக உள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எவ்வித வாழ்வாதாரம் இன்றி தவித்து வந்த எங்கள் ஊராட்சி பகுதி மக்கள் விவசாய சங்கத்தின் மூலமாக பல ஆலோசனைகளை பெற்று எங்கள் ஊராட்சி பகுதியில் விவசாய சங்கங்களை ஆரம்பித்து எண்ணெய் வித்து பயிர்களான தென்னை மரங்களை பெருமளவான விவசாயம் செய்து ஊடு பயிர்களாக நெல், எள்ளு, நிலக்கடலை, பயறு வகைகளும் மா, கொய்யா போன்ற பல வகை விவசாயம் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை நிரப்ப நிரப்படுத்தி உள்ளோம். சுமார் பதினைஞ்சு லட்சம் பனைமரங்களும் பாதிக்கப்படுகிறது. இவ்வாறான அடிப்படை விவசாயம் செய்து தற்பொழுது எங்கள் ஊராட்சி பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறி வரும் நிலையில் ஒட்டுமொத்தமாக எங்களை அகற்றி விவசாய நிலங்களை நாசமாக்கி வாழ்வாதாரம் தரக்கூடிய தென்னை மரங்களை அழித்து உருவாக்கும் விமான நிலையம் முற்றிலும் வேண்டாம் என்பதை தெரிவித்து மாவட்ட கலெக்டரிடம் கிராம மக்கள் மனுவை அளித்தனர். தங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டு தரக் கோரியும் அப்பகுதியில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் கும்பரம் கோவில் முன்பு ஒன்று திரண்ட கிராம மக்கள் கிராம தலைவர் ஆறுமுகம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். மேலும் விமான நிலையம் அமைக்கப்படுவதை தடுப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்து போராடவும் இனி வரும் அனைத்து தேர்தலையும் புறக்கணிக்கவும் தயாராக உள்ளோம். மேலும் எங்கள் கிராமங்களில் அளிக்கும் இந்த கொடூர திட்டத்தை தடுக்க கலெக்டர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம், அதனைத் தொடர்ந்து சென்னையில் தலைமைச் செயலகத்தில் குடியேறும் போராட்டங்களையும், அதற்கு தீர்வு கிடைக்காவிட்டால் ஏழு கிராம மக்களும் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடத்தப்போவதாகவும் அறிவித்துள்ளனர்.
வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே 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 எடுக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே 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 எடுக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே எடுக்காதே, அடிக்காதே அடிக்காதே அடிக்காதே, எடுக்காதே எடுக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே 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 அடிக்காதே அடிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே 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 எடுக்காதே, அடிக்காதே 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 அடிக்காதே.
அடிக்காதே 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 எடுக்காதே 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 எடுக்காதே.
என் பெயர் ஆறுமுகம். நான் கும்பரம் கிராமத்தில் தலைவராக இருக்கிறேன். எங்களுடைய கிராமத்தை சுற்றி ஏழு கிராமங்கள் இருக்கிறது. வாழ்வாதாரமாக தென்னை மரங்கள் சுமார் பத்தாயிரம் ஏக்கரில் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டு லட்சம் பனை மரங்கள் இருக்கிறது. அதை அதை சுற்றி சிறு சிறு இந்த சிறுதானிய பயிர்கள், நெல், மற்ற பல பல பயிர்கள் எல்லாம் இதை நம்பித்தான் எங்களுடைய கிராமத்தினுடைய வாழ்வாதாரமே இருக்கிறது. எங்களை இதையும் மீறி எங்களுக்கு விமான நிலையம் அமைப்பதற்கு நிலம் ஆர்ஜிதம் பண்ணினால் எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இது சம்பந்தமாக அதிகாரிகளுடைய ஆய்வுக்கு பின்னாடி நாங்கள் வந்து ம மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு செய்தோம். அதனுடைய அடிப்படையில் வந்து அது எங்கள் கவனத்தை எடுத்துக்கிறல அப்படின்னாக்கா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டமும் தலைமைச் செயலகத்தில் குடியேறும் போராட்டமும் அதையும் கவனம் எடுத்துக்கலை என்றால் மயானத்தில் குடியேறும் போராட்டம் எடுத்துவிட்டு இன்னும் பல போராட்டங்களை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எனது பெயர் ஸ்ரீகாந்த். ராமநாதபுரம் மாவட்டம். எங்களது கிராமத்தில் அருகிலுள்ள கும்பரம் கிராமத்திலே இன்று நடைபெற்ற அடையாள போராட்டத்தினை நாங்கள் திருக்கோணி கிராமத்தின் சார்பாக கலந்து கொள்கிறோம். இது ச எங்களது கிராமத்தில் அருகிலுள்ள ராமன் வலசை, தெற்குவாணி வீதி, கும்பரம் ஆகிய கிராமங்களை உட்ப உட்படுத்தி நாம் ராமநாதபுரம் விமான நிலையம் அமைப்பதற்காக இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. எங்களோட கிராமங்களை சேர்ந்தவங்க யார் வந்து பெரிய நில சுவாதன்காரர்களோ பண்ணையாரோ மிகப்பெரிய பணக்காரர்களோ கிடையாது. எல்லாருமே கூலி வேலைக்கு போய் வெளிநாடுகளுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து கஷ்டப்பட்டு வீடு வாசலை கட்டி நாங்கள் குடியிருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடுகளை எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்கே போவோம்? இது வந்து இந்த போராட்டம் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாம்பிள் தான். இது வந்து எச்சரிக்கையாக சொல்லிக்கிறேன் இதே அரசுகளுக்கு, இது வந்து மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும். அப்படி விமான நிலையங்கள் தேவையில்லை. எங்களோட ஏழைகளோட நிலத்தை பிடுங்காதீங்க. கஷ்டப்பட்டு வீடு கட்டி குடியிருக்காங்க. நாங்கள் வந்து இதை வந்து நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா நாங்கள் மரணிக்க வர நாங்கள் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் கண்டிப்பாக.
என் பெயர் சீனிவாசன். இந்த பகுதியில் சமீப நாட்களாக அரசாங்கம் எடுத்துக்கொண்ட ஒரு பெரிய முயற்சி கும்பரத்தில் ஒரு விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்பது. நாங்கள் உடனடியாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து எங்கள் பகுதியில், அதாவது கும்பரம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதியிலும் எங்களுடைய சகோதர கிராமமான தெற்குவாணி வீதி, வாலாந்தரவை, பெருங்குளம் இதை சுற்றியுள்ள பகுதிகளில் இந்த விமான நிலையம் எக்காரணத்தை கொண்டும் அமைக்கக்கூடாது. ஏன் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், இந்த பகுதியில் ஏறத்தாழ ரெண்டு லட்சம் தென்னை மரங்களும் ஒரு லட்சம் பனை மரங்களும் அடிப்படையாக வைத்து நாங்கள் வந்து ஜீவாதாரணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஏர்போர்ட்டை வந்துட்டு இந்த பகுதியில் கொண்டு வந்தால் எங்களுடைய அடிப்படை ஜீவாதாரணியம் அழிந்து போய்விடும். நாங்கள் இருக்கிற இடமே இல்லாமல் செய்துவிடுகின்ற ஒரு முயற்சியாக இந்த அரசாங்கம் எடுக்கின்றதோ யோசிக்கின்றதோ என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி எங்களுடைய ஊர் சார்பாக எங்கள் அக்கம் பக்கத்து கிராமங்களின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். எக்காரணத்தை கொண்டும் எங்கள் ஊருக்கு எங்கள் பகுதியில் இந்த விமான நிலையம் வேண்டாம்.
என் பெயர் ராஜேஸ்வரி. இப்போ நான் எங்கள் ஊராட்சியில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் மக்கள் வசித்து வருகிறோம். நூறுக்கு மேலே நூற்றம்பது மகளிர் குழுக்கள் இருக்கிறது. எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து தென்னையும் பனை மரம் தான். அதைத்தான் பெண்கள் வந்து பயன்படுத்தி அந்த குடிசை தொழிலில் சிறு சிறு தொழில் அதை பண்ணித்தான் நாங்கள் வாழ்வாதாரத்தை ஆக்கி கொண்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அடிப்படை வசதியை வந்து முற்றிலும் சீரழிக்க அரசு, மத்திய அரசும் மாநில அரசும் எங்கள் கிராமத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி விமான நிலையம் அமைப்பதாக கேள்விப்பட்டோம். சுற்று வட்டார கிராமங்களும் ஒரு அஞ்சு மூணு பஞ்சாயத்தும் இதில் வந்து பாதிக்கு பாதிப்புக்கு அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்கள் கிரா கிராமத்துக்கு இந்த விமான நிலையம் வர வேண்டாம். இந்த மகளிர் குழு அனைத்து மு முற்றிலுமாக ஒற்று ஒற்றுமையாக நாங்கள் அவ்வளோ பேரும் ம கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இனி கலெக்டர் ஆஃபீஸில் போய் போராட்டம் பண்ணுறதுக்கு உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு தயாராக தயாராக சூழ்நிலையில் இருப்போம். அதனால் எங்களுக்கு எக்காரணம் கொண்டு எங்கள் பகுதிக்கு விமான நிலையம் வேண்டாம் வேண்டாம்.
என் பெயர் விஜய சாமுண்டீஸ்வரி. எங்கள் ஊர் கும்பரம். எங்கள் ஊருக்கு வந்து இப்போ வந்து விமான நிலையம் வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த விமான நிலையம் எங்கள் ஊருக்கு வேணாம். எங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்குது. எங்களுடைய முக்கிய தொழில் வந்து பனை, பனையும் தென்னை, விவசாயம். இதை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். பனை தொழிலும் பனையில் ஓலை பாய் பின்னுதல் இந்த தொழில் தான் பண்ணுறோம். தென்னை மரம், விவசாயத்தில் வந்து நெல், பயிர் இது பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களோட தொழில் பாதிக்குது. அதனால விமான நிலையம் வேணாம். எங்களோட பள்ளிக்கூடம் இருக்குது எங்கள் ஊரில். ரெண்டு ச அதாவது என்ன ஆரம்ப பள்ளியும் உயர்நிலை பள்ளியும் எங்கள் ப ஊரில் இருக்குது. அப்புறம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையமும் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து விமான நிலையம் வேணாமே வேணாம்.
எங்களுக்கு முத்தாய்ப்பாக லாஸ்ட்டாக ஏர்போர்ட்.
எனது பெயர் ராஜேந்திரன், கும்பரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். கும்பரம் ஊராட்சியில் வாழ்வாதாரமாக இருந்து இருக்கக்கூடிய தென்னை விவசாயம் கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஏக்கர், நெல் விவசாயமாக உள்ளது அறநூறு ஏக்கர், பனை பனை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பனைகள் உள்ளது. இந்த பனைகளை வைத்து தான் எங்கள் கிராமத்தில் உள்ள அவர்கள் ப பாய் பின்னுதல் மற்றும் அது சம்பந்தமாக தொழில் பண்ணி வாழ்வாதாரமாக வைத்து வருகிறார்கள். இந்த இடத்தில் விமானம் அமைப்பதை தடுத்து தடுக்க மத்திய மாநில அரசினுடைய கவனத்தை கொண்டு செல்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்துள்ளோம். அவர்கள் இடமாற்றம் செய்து தருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். மற்றும் இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ எம்எல்ஏவிட்டையும் கொடுத்துருக்குறோம். அதனால் இடமாற்றம் செய்து தருவாக சொல்லியிருக்கார்கள். அதை போல் இங்கே விமானத்தில் அமைக்காமல் இடமாற்றம் செய்து தருவ தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அப்படி மா மாற்று கருத்தோடு விமான நிலையம் அமைக்க வந்தால் நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறுவதற்கும் மா தலைமைச் செயலகத்தில் குடியேறுவதற்கும் மற்றும் வரும் தேர்தலை புறக்கணிப்பதோடும் எங்கள் கிராமங்களிலிருந்து சுற்றுவட்டார கிராமங்கள் உள்பட அந்த முடிவோடு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் பெயர் கோவிந்தராஜன். இங்கே கும்பரம் ஊராட்சியை சேர்ந்த ஏழு கிராமங்களும் அதை சுற்று வட்டார கிராமங்களையும் சேர்த்து விமான நிலையம் அமைப்பதற்காக அவங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இப்போ செயல்படுத்த இருக்காங்க. அதை நாங்கள் கேள்விப்பட்டு ஆதங்கப்பட்டோம். எல்லாமே மக்கள்லாம் குதிச்செழுந்திருக்கோம். எங்களுக்கு விமான நிலையம் வந்தால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும். எங்கள் பகுதியில் பயிர்கள் வந்து தென்னை, பனை மற்றும் சிறு சிறு பயிர்கள் எள்ளு, கடலை, நெல் இப்படிப்பட்ட விவசாயங்கள் செய்து கொண்டு ஜீவனம் செய்து கொண்டிருக்கேன். பிள்ளைங்கள் வந்து படிக்கிறதுக்கு உயர்நிலை பள்ளி வரை எங்கள் ஊரில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை வச்சு எங்கள் பிள்ளைங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு விமான நிலையம் அமைச்சு எங்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்து எங்களை வந்து எங்கே நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நோக்கம் இருந்தால் அந்த நோக்கத்தையெல்லாம் கைவிட்டு எங்கள் கும்பரம் ஊராட்சிக்கு விமான நிலையம் வரக்கூடாது என்பதை முற்றிலுமாக நான் ஒரு மாபெரும் கண்டனமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் ஊர் கும்பரம் ஊராட்சியும் சார்ந்துள்ள பகுதிகளுக்கும் விமான நிலையம் வேண்டாம் என்பதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன்.
என்னோடய பேர் வந்து சிவானந்தம். நான் தெற்குவானிதி கிராமத்துலேருந்து வர்றேன். கடந்த பதினாலு தலைமுறையாக இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி நானூறுலேருந்து இந்த பகுதியில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே லட்சக்கணக்கான பணப்பயிர்கள், தென்னை மரம், பனை மரம், வீடு, கோயில், குலதெய்வம், மூதாதையர்கள் சமாதி. இந்த மக்களுடைய வாழ்வாதாரமே தென்னை மரம், பனை மரத்தை பொறுத்தே இருக்குது. அதனால் மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல தரிசு நிலங்கள் இருக்குது, புறம்போக்கு நிலங்கள் நிறையா இருக்குது. அந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தி விமான நிலைய விமான நிலையம் அமைத்தால் எந்த பாதிப்பும் மக்களுக்கு வராது. எங்களை வந்து இன்றைக்கி திடீர்னு இங்கேருந்து காலி பண்ண நினைத்தால் நாங்கள் முடியாது. எங்களுக்கு உரிய நடவடிக்கையை எடுத்து மாற்று இடம் தயார் பண்ணி அந்த இடத்துல விமான நிலையம் அமைக்கணும். அப்படி நீங்கள் மறுத்தால் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
என் பேர் அம்மாள் தேவி. ஏழரை கிராமம் ஒம்பது கிராமம் இருந்து எங்களுக்கு வருவாய்த்துறை இது ஏர்போர்ட்டு வர சொல்லி எங்களுக்கு தகவல் தெரிஞ்சது. அந்த தகவல் அறிஞ்சு மக்கள் பதறி போய் நிற்கிறாங்க. அந்த மத பதறி போய் நிற்கிறதுல ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதனால் மக்கள் ஏற்பாடு பண்ணி தயவு செய்து மக்கள் இதை தடுக்கும்படி வாழ்வையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் ஆறுமுகம். சிறு குறு விவசாயி. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் இருக்குது. அதை வந்து நாங்கள் நெல், கேப்பை இப்படி போன்ற பல விவசாயத்தை நாங்கள் செய்து வருகிறோம். இந்த பகுதிக்கு விமான நிலையம் வர்றதை அப்புறப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னுடைய பேராக பேர் வந்து முருகேசன். அதாவது இந்த ஏழு கிராமத்தின் கிராமத் தலைவர். எங்களுடைய கிராமம் வந்து கடுமையான உழைப்பு, கடுமையான ஒரு சத்திய வழியிலே கட்டுப்பட்ட குடும்பங்கள், உண்மை இழைந்த குடும்பங்கள். பனைமரம், தென்னை மரம் அன்றாட வாழ்க்கையிலே அதாவது உழைத்து ஒவ்வொருவரும் முன்னேறிக்கொண்டு இருக்க வேண்டிய கிராமங்கள். அந்த கிராமத்திலே இந்த ஏர்போர்ட் வருவதனால எங்களுக்கு பல பாதிப்புகள் ஏற்படும். அந்த அப்படி வரும்பொழுது எங்களுக்கு எந்த வாழ்வாதாரமும் எங்களுக்கு இல்லை, மரணம்தான் எங்களுக்கு உண்டு, வேறு வழியே இல்லை. ஆகையினால இந்த ஏர்போர்ட் எங்களுக்கு வரவும் கூடாது. நாங்கள் அதை தடுக்கிறோம், மறுக்கின்றோம்.
என்னுடைய பெயர் கார்மேகம். எழுநூறு ஏக்கரை கையகப்படுத்துகிறோம் என்ற தகவல்களில் அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் மக்கள் வாழக்கூடிய இடம். ரெண்டு லட்சம் முதல் ரெண்டரை லட்சம் வரை தென்னை பயிர் செய்யப்பட்டு வருகிறது. இன்னும் பயிர் செய்யப்பட உள்ளது. ஊடு பயிராக எள்ளு, பயறு, கடலை இதையும் மூன்று மாத மூன்று மாத கால ஊடு பயிர்களாகவும் பயன்படுத்தி வருகிறோம். இத்தனை மக்கள் வாழ்வாதாரமும் கண்டிப்பான கடுமையான ஒரு சூழ்நிலையில் பாதிக்கப்படும். இதையெல்லாம் அரசுகள், மத்திய அரசு முதல் மாநில அரசு கவனத்தில் கொண்டு இந்த விமான நிலையம் அமைப்பதை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்பது உங்களுடைய கோரிக்கையாகும். எங்களுடைய குறி குறிக்கோள் எங்களுடைய கிராமத்திற்கு இந்த விமான நிலையம் தேவையற்ற ஒரு பொறுப்பாகும்.
வேண்டாம் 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 வேண்டாம். எடுக்காதே எடுக்காதே, அடிக்காதே அடிக்காதே அடிக்காதே, எடுக்காதே எடுக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே எடுக்காதே எடுக்காதே, அடிக்காதே அடிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், எடுக்காதே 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 எடுக்காதே, அடிக்காதே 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 அடிக்காதே, எடுக்காதே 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 எடுக்காதே.